என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அவன் தன் முதற் பேறான குமாரனை பெறுமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான். தேவகுமாரன் கன்னி மரியாளின் கர்ப்பத்தில் பிறந்தார். மேலும் ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து யோசேப்பு அந்த குழந்தைக்கு இயேசு என்று பெயரிட்டான். அதற்கு கர்த்தர் நம்முடைய இரட்சகர் என்று அர்த்தமாம். பிறப்பிலிருந்து பாவியான மனிதன் ஆண்டவருடைய நியாயஸ்தானத்திற்கு முன்பாக நிற்கும்போது அவனுக்கு கிடைக்கும் தண்டனை எரி நரகமாக இருக்கிறது. இந்த தண்டனையிலிருந்து நம்மை விடுவிப்பதற்காகவே தேவகுமாரன் மனித அவதாரத்தில் பிறந்தார். அவருக்கு இயேசு என்று பெயரிடப்பட்டது. அதாவது அவரே நம்முடைய இரட்சகர். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ பரலோகத்தில் அவர் அவர்களுக்காக மத்தியஸ்தராயிருக்கிறார். நாம் ரட்சிப்படைய வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக கொடுத்து விட்டார். ஆண்டவர் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல், அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைப்பவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தார், அவரே எழுந்தும் இருக்கிறார், அவரே தேவனுடைய வலது பார்சத்திலும் இருக்கிறார். நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் ரட்சிப்படைகிறார்கள். மேலும் கர்த்தர் அவர்களுக்கு உதவியாளராய் இருக்கிறார். அப்படிப்பட்டவர்கள் மேல் யாரும் குற்றம் சாட்ட முடியாது. மேலும் அவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. பிரியமானவர்களே, நீங்களும் இப்படிப்பட்ட எதிர்காலத்தை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.